ஹாய் மக்களே, welcome back to my channel. சற்று முன் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள், அதே மாதிரி வயதானவர்கள், இவங்களுக்கு இலவச பேருந்து சேவை உத்தரவு போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ டீட்டெயிலாக இந்த வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து சேவை அறிமுகப்படுத்தினாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு சில பேருந்துகளில் வந்து கட்டணமே இல்லாமல் பெண்கள் வந்து பயணிச்சுக்கலாம். இப்போ வரைக்குமே அது அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அமலில் தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து இலவசமாக பேருந்தில் பயணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போயிலிருந்து இது அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன் ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து வழங்கப்படும் அப்படின்னு மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து மாநகர் போக்குவரத்து கழகம் வந்து செய்திக்குறிப்புல என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வழங்கப்பட்டும் வருகிறது. இதன்படி ஜூலை முதல் டிசம்பர் வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய டோக்கன்கள் ஒரு மாதத்திற்கு 10 வீதம், 6 மாதத்திற்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்களை 42 மையங்களில் ஜூன் 21 முதல் ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் காலை 8 மணியிலிருந்து இரவு 7:30 மணி வரைக்கும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த மையங்களில் அடையாள அட்டையை புதுப்பிப்பதுடன் புதிய பயனாளிகளும் தங்களுக்கான புதிய அட்டையையும் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சேவையை பெற விரும்பும் மூத்த குடிமக்கள் தங்கள் இருப்பிட சான்றாக குடும்ப அட்டை, அதுக்கப்புறமா வயது சான்று கண்டிப்பா வேணும். அதோட ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ், வாக்காளர் அட்டை மற்றும் 2 வண்ண புகைப்படங்கள் உள்ளிட்டவற்றை கண்டிப்பா சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு டோக்கன்லாம் வந்து எந்த இடத்துல வழங்க போறாங்க, மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன் எங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடையாறு, பெசன்ட் நகர், திருவான்மியூர், மந்தைவெளி, தியாகராய நகர், சைதாப்பேட்டை பேருந்து நிலையம், மத்திய பணிமனை, சென்ட்ரல் ரயில் நிலையம், Broadway, Chromepet, Pallavaram, Alandur, Guindy estate, Ayyappan Thangal, Vadapalani, Adambakkam, KK Nagar, Velachery, Koyambedu, Anna Nagar, Ambattur, Ooty, Avadi, Ayanavaram, Villivakkam, Tondiarpet, Sungachavadi, Ennore, Vyasarpadi, MKB Nagar, Tambaram, MEPZ பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பேருந்து நிலையங்களில் பேருந்து பணிமனைகள் எல்லாம் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட ஒரு கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.